அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 26. தலைப்பு பசியின் கொடுமை. பாடல்: மானம் குலம் கல்வி வன்மை அறிவுடைமை தானம் தவம் உயர்ச்சி தாளாண்மை தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். விளக்கம்: ஒருவர் வறுமையினாலோ அல்லது வேறு எந்த காரணத்தினாலோ அவருக்கு உணவு கிடைக்காவிட்டால் அந்த பசியின் கொடுமையால் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார். இதனால் மானம் போகும், குடிபெயர்ச்சி போகும், கல்வி மறையும், கொடை அழியும், அறிவுடைமை காணாமல் போகும், தானம் போகும், பெருமை அழியும், தொழிலில் ஈடுபடும் முயற்சி கைவிட்டு போகும். தேனினும் இனிமையாக பேசுகின்ற கன்னியர் மீது விருப்பம் கொள்ளுதலுமாகிய இந்த பத்தும் தம்மை விட்டு போய்விடும். இதைத்தான் பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பார்கள். தாளாண்மை என்பதற்கு முயற்சி என்று பொருள். சொல்லியர் என்றால் கன்னியர், வன்மை என்பது கொடை. பாடல் 27. இறைவன் எண்ணியதே நடக்கும் என்பது தலைப்பு. பாடல்: ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும், அன்றி அது வரினும் வந்தெய்தும், ஒன்றை நிறையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும், எனையாளும் ஈசன் செயல். பாடல் விளக்கம்: நாம் ஒரு பொருளை நினைத்து அப்பொருளை பெற வேண்டும் என்று அதை பெறப்போனால் நாம் நினைக்காத வேறு ஒரு பொருள்தான் நமக்கு கிடைக்கும். சில சமயங்களில் நாம் விரும்பிய பொருளே நம்மை எதிர்பாராமல் வந்து சேரும். மேலும் நாம் நினைக்காமலேயே இருக்கும் ஒரு பொருள் நாம் நினைப்பதற்கு முன்பே நம்மை வந்தடையும். இதெல்லாம் இறைவன் எண்ணத்தின்படி நடப்பவையே ஆகும் என்பது இப்பாடலின் விளக்கம். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.